வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் உங்கள் கோவா தாத்தா. கோவா தாத்தா டைரியில் இன்றைக்கி என்ன பார்க்குறோம்? அதாங்க இன்னைக்கு election. சும்மா பத்தொம்போது நாலு இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷத்தில் எம்பி election தான் பிரதமரை தேர்ந்தெடுக்கிறது. ஆமாங்க, நம்ம பிரதமரை எந்த அளவுக்கு தேர்ந்தெடுக்கும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். சரி, முதல்ல எடுத்த உடனே காசுக்கு ஓட்டு போடவே கூடாது. காசு துட்டு கொடுக்குறான துட்டை ஒன்று சும்மா கொடுக்கல. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இன்னைக்கு நைட் நேற்று நைட்டு என்ன பண்ணாங்க தெரியுமா? லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க. என்னடான்னு பார்த்தா காசு பட்டுவாடா. அந்த அளவுக்கா, அந்த அளவுக்கு இருக்குது. சரி, அது இருக்கட்டும் ஒரு பக்கம். ஆனால் நம்ம காசுக்கோசம் ஓட்டே போடக்கூடாது. அது நம்ம தாயை நம்மளே விற்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சது தான். ரெண்டாவது, மதத்துக்கு மதத்துக்கு ஓட்டே போடக்கூடாது. நம்ம மதத்தில் சொல்கிறாங்க அதனால் இவங்களுக்கு தான் போடணும் அப்படின்னு மதத்துக்கும் ஓட்டு போடக்கூடாது. ஜாதிக்கு போடவே கூடாது ஓட்டு. அந்த மாதிரி இது இந்த இந்த கண்டிஷனுக்கு நம்ம வந்துடணும். எப்பவுமே நான் சொல்கிறது இதுதான். இந்த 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 மாதிரிலாம் போடவே கூடாது. காசுக்கும் மதத்துக்கும் ஜாதிக்கும் அது மாதிரி ஓட்டே போடக்கூடாது. நம்ம ஓட்டுடைய வேல்யூடு எங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா நாங்கள் ஐம்பது வருஷமாக அறுபது வருஷமாக அந்த ஓட்டை இந்த மாதிரி தான் போட்டு நாங்கள் இந்த தவறை பண்ணி எங்களையும் நாங்கள் கெடுத்துக்கணும், எங்கள் பின்னாடி இருக்கிற ஜென்ரேஷனையும் கெடுத்து விட்டுட்டோம். அதை தான் நீங்கள் பண்ணக்கூடாது. எனக்கு தெரிஞ்சது தான். ஒரு நல்ல தலைவர் எம்பிஏ எல் எம்ஏ எம்பி எம்பியையும் பிரதமரையும் நம்ம தேர்ந்தெடுத்துட்டா நம்ம நாட்டுக்கு நல்லது. இதெல்லாம் நம்ம நாட்டுக்கு செய்கிற ஒரு சின்ன நம்மளுடைய நம்மளை நம்மளால் முடிஞ்சுது. அதை விட்டுட்டு என்ன காசு கொடுக்குறவனுக்கு இல்லை மதத்தை சொல்கிறவனுக்கு இல்லை ஜாதி என் ஜாதிகாரன் அப்படின்னு சொல்லி அந்த ஓட்டையே கேவலப்படுத்தக்கூடாது. இப்படி தான் நாங்களும் பண்ணிட்டோம். சரி போட்டோம். ஆனால் இனிமே நாங்கள் பண்ணதை எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பெல்லாம் சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் இப்போ இப்படி இல்லை, இப்போ நிறைய வாய்ப்பு இருக்குது, உங்களுக்கும் தெரியுது. படித்தவங்க ஓட்டு போடு நாங்கள் சொல்லுவோம். படித்தது மட்டும் இல்லை, படித்தவன் நல்ல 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 மனிதன். படித்தவங்க கூட இப்போ நான் நிறைய பேர் தப்பு பண்ணுறான். ஆனால் படித்ததுல நல்ல மனிதன் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அந்த மாதிரி ஆகி போச்சுங்க காலம். இப்போது இங்கிருந்து, அதாவது நம்ம ஊர் நம்ம ஊர் அப்புறம் வந்து நம்ம தமிழ்நாடு, அதுக்கப்புறம் நம்ம இந்தியா இருக்கணும்னா நல்லவனுக்கு தான் நம்ம தேடணும். ஓ, யார் நல்லவர், இங்கிருந்து யார் டெல்லியில் எப்படி பேசுவாங்க, இவங்க பேசுனா அவங்க வேல்பீடுக்கு அவங்க கொடுப்பாங்களா, நம்ம ஊருக்கு என்ன சாலை இல்லை, தண்ணி இல்லை, என்ன வேற நில நிலம் அதெல்லாம் சுத்தம் படுத்தணும். ஏரி ஏரியெல்லாம் இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாதுங்க. ஆமாம், அந்த மாதிரிலாம் இருக்குது. ஏரி சுத்தம் பண்ணுறது என்ன, நம்ம ஊர் ஏரியை சுத்தம் பண்ணுறது, நமக்கு சாலை போடுறது என்ன, அந்த அந்த சிசிடிவி கேமரா நமக்கு தேவை. இவ்வளோ இதெல்லாம் யார் பண்ணுவான்? நமக்கு பாதுகாப்பு, முக்கியமாக பாதுகாப்பு. குழந்தை குட்டியெல்லாம் தைரியமாக இருக்கணும். ஒரு வேளை ஒரு குழந்தை மிஸ் ஆயிடுச்சுன்னா கூட நம்ம தைரியமாக இருக்கணும். பாதி எப்படி இருந்தாலும் அந்த அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு நம்ம குழந்தை வந்து ஒழுங்காக சேர்ந்துரும் அப்படின்ற மாதிரி நமக்கு தைரியம் வரணும். அதுக்கு யாரும் நல்லவங்களா தேர்ந்தெடுத்த தேர்ந்தெடுத்தால் மட்டும்தான் முடியும். ஒரு ஜாதிக்காரனுக்கு போட்டீங்கன்னா அடுத்த ஜாதிக்காரனுக்கு நீ துரோகம் பண்ணுற மாதிரி, ஒரு மதத்துக்கு நீ ஜா ஓட்டை போட்டீங்கன்னா அடுத்த மதத்துக்கு நீ துரோகம் பண்ணுற மாதிரி, பணத்துக்கு ஓட்டு போட்டீங்கன்னா இந்த நாட்டுக்கே துரோகம் பண்ணுற மாதிரி முக்கால்வாசி. என்ன பண்ணுறது? அந்த மாதிரி செய்யவே செய்யாதுங்க. உங்கள் மனசுக்கு உங்கள் எம்பி, உங்கள் ஊரில் இருக்கிற எம்பி யார், இவங்க சொன்னால் மத்தியில் கேட்பாங்களா அப்படின்றத தெ தெளிவாக பாருங்க. பார்த்து அவருக்கு நீங்கள் ஓட்டை போட்டு செலக்ட் பண்ணுங்க. ஏன்னா ஒரு எம்பிக்கு நம்மளுடைய வரிப்பணம் எவ்வளோ செலவாகும் தெரியுமா? அந்த அளவுக்கு சலுகை. இதுக்கோசமே இவங்க இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி பண்ணி அடாவடி பண்ணி அவங்கள பண்ணி போயிடுறாங்க. விடவே கூடாது. இது ஒரு நல்ல வாய்ப்பு. இதில் நம்ம நேர்மையாக நடந்துக்கணும்னா நம்ம பசங்களுக்கும் நம்ம நாட்டுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். இதுதான் என் சொந்த கருத்து. சரிங்க, அடுத்த வீடியோவில் நம்ம மீண்டும் பார்ப்போம். அது வரைக்கும் உங்களது விடைபெறுவது உங்களோட கோவா தாத்தா. இப்போ நான் ஓட்டு போட்டு வந்து மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன்.